ரொம்ப சிறப்பினை தருமா? கண்டிப்பாக மகரத்துக்கு இந்த முறை இந்த குருமங்கள யோகம் நல்ல அமைப்பினை கொடுத்து முதல்ல திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய காலங்களாக வரப்போகுது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிங்கிறவங்களுக்கு நான் மகர ராசிக்காரங்களுக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் பகவான். மங்களன் என்றும் குரும் என்று சொல்லக்கூடிய இருவரும் இணைந்து மங்கள பாக்கியத்தையும் மங்கள ஓசையும் மங்கள ஒளி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் திருமண பந்தத்தையும் ஏற்படுத்தி தந்து நம் வாழ்வில் இதுவரைக்கும் தொடராத துன்பு துன்பம் என்பது தொடர்ச்சியாக நம்ம வந்த வண்ணமே காட்படும். ஏன்னா ஏழரை சனியை நம்ம கடந்துட்டுருக்கோம் அல்லவா? பொங்கு சனி என்று சொல்லக்கூடிய விரயச்சனியை கடந்தோம், ஜென்மசனியை கடந்துட்டோம், இப்போ பொங்கு சனி நடந்துட்டுருக்கு. இவையும் நாம் கடந்து வரும் தாவில்லை. ஏன்னா அவர் இருந்தால் தான் கொடுக்க முடியும், அவர் தான் காலத்தின் கட்டாயம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஒருவருக்கு தான் எல்லா விதமான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்வார். நம்ம மகரம் ராசிக்கு அதிபதி அவர் தான், அவரே தான் யோகாதிபதி, வேறு யாரும் கிடையாது. ரெண்டாம் அதிபதி என்பது அவரே தான் கொடுக்கறதால யோகம் தரக்கூடிய அமைப்பும் பகை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அவர் தான் கொடுத்துருக்காரு. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குருவோடு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கள யோகம் பெற்று எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, ஐயா, இந்த பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நம்மளுக்கு இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த மங்களம் என்று சொல்லக்கூடிய மங்களம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் நம்ம ராசிக்கு மூன்றாம் அதிபதி என்னும் பனிரெண்டாம் அதிபதியான, அதாவது அயன சயன போகத்துக்கும் முயற்சி வெற்றி உபயஸ்தானத்துக்கும், அதாவது வெளியூர் பயணங்கள் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரவரும். கம்யூனிகேஷன் ஒரு வாழ்வில் எல்லாத்தையும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம். அந்த பன்னெண்டு என்பதும் ரொம்ப முக்கியம்தான், மூன்று என்பதும் முயற்சி என்று சொல்லக்கூடியதும் முக்கியம்தான். அந்த அதிபதியான குரு பகவான் அவர் என்று சொல்லக்கூடியவர் அஞ்சாம் இடத்தில் சம்பந்தம் பட்டு ரிஷப வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு பகவான், அதாவது மூன்றாம் அதிபதி ஒன்று இரண்டு மூன்று, இந்த மூன்றாம் மூன்றாம் அதிபதியும் இந்த நான்காம் அதிபதியும் ஒன்று கூடி ஐந்தாம் இடத்துல வீட்டிருப்பது மூணு நான்கு என்று சொல்லக்கூடியவர் ஐந்தாம் இடத்துல வீட்டிருக்கும் போது இதுவரைக்கும் கிடைக்காத சுகங்கள் என்று சொல்கிறோமில்ல, நம்மளுக்கு தொலைதூர தொடர்பு இதுவரைக்கும் இல்லாமல் இருந்தால் அந்த தொலைதூர தொடர்பெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கப் போகிறது. இதுவரைக்கும் புதுவிதமான அனுபவங்கள் இல்லாமல் இருந்தால் அந்த புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய காலங்களாகும். வெளியூரோ வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நம்மளுக்கு இது வரைக்கும் கிடைக்காமல் இருந்தால், அந்த கம்யூனிகேஷன் கிடைக்காமல் அந்த கம்யூனிகேஷன்லாம் கிடைக்கப் போகிறது. நான்காம் அதிபதி இது வரைக்கும் உடல் உபாதைகள் எதனா இருந்திருந்தா, உடல் உபாதையில் எதனா ஒரு பிரச்சனையை நாம் சந்தித்து கொண்டே இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலங்களாக இந்த நாற்பத்தாறு நாட்கள் இருக்க போதையா. ரொம்ப சிறப்பினை தருமா? கண்டிப்பாக மகரத்துக்கு இந்த முறை இந்த குருமங்கள யோகம் நல்ல அமைப்பினை கொடுத்து முதல்ல திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய காலங்களாக வரப்போகுது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிங்கிறவங்களுக்கு நான் மகர ராசிக்காரங்களுக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் பகவான். மங்களன் என்றும் குரும் என்று சொல்லக்கூடிய இருவரும் இணைந்து மங்கள பாக்கியத்தையும் மங்கள ஓசையும் மங்கள ஒளி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் திருமண பந்தத்தையும் ஏற்படுத்தி தந்து நம் வாழ்வில் இதுவரைக்கும் தொடராத துன்பு துன்பம் என்பது தொடர்ச்சியாக நம்ம வந்த வண்ணமே காட்படும். ஏன்னா ஏழரை சனியை நம்ம கடந்துட்டுருக்கோம் அல்லவா? பொங்கு சனி என்று சொல்லக்கூடிய விரயச்சனியை கடந்தோம், ஜென்மசனியை கடந்துட்டோம், இப்போ பொங்கு சனி நடந்துட்டுருக்கு. இவையும் நாம் கடந்து வரும் தாவில்லை. ஏன்னா அவர் இருந்தால் தான் கொடுக்க முடியும், அவர் தான் காலத்தின் கட்டாயம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஒருவருக்கு தான் எல்லா விதமான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்வார். நம்ம மகரம் ராசிக்கு அதிபதி அவர் தான், அவரே தான் யோகாதிபதி, வேறு யாரும் கிடையாது. ரெண்டாம் அதிபதி என்பது அவரே தான் கொடுக்கறதால யோகம் தரக்கூடிய அமைப்பும் பகை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அவர் தான் கொடுத்துருக்காரு. அதனால் நாம் அதை வரைக்கும் இருந்து வந்த துன்பங்களிலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் வெளியூர் செல்லுகின்ற பாக்கியம் பெறக்கூடிய காலங்களாக தூர பயணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். வெளியூரோ வெளிநாடோ நாம் செல்றதுக்கு இயல்பான காலங்களை நாம் எதுவோ தேர்ந்தெடுத்து பார்த்துருப்போம். சரியாக அமைகிறனா இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காலம் உங்களுக்கு வெற்றியை தரும். நல்ல அமைப்பினை உருவாக்கி, அதாவது எப்படி சொல்கிறதுனா நம்மளுக்கு வெற்றி தரக்கூடிய அமைப்பினை உருவாக்கி நல்ல செயல்பாட்டினை கொடுக்கும். நீங்கள் அதாவது எப்படி சொல்கிறதுனா காற்று உள்ள போதே தூத்தி கொள்ளுங்கள் என்று சொல்கிறாங்க இல்லை, காற்றடிக்கும் போதே தூத்திக்கினா நம்மளுக்கு எந்த ஒரு ஃபேன் வைக்கணும் அவசியம் இல்லை, அதுக்கு தனியாக இயங்கணும் தனியாக அவசியம் இல்லை. அந்த நேரத்தை நாம் தூற்றிக்கொள்ளும் போது நான் நாற்பத்தாறு நாட்கள் உங்கள் வாழ்வில் புதுவிதமான ஒளிகளை கொடுக்கின்ற காலங்களாக வரப்போதையா. நல்லதே நடக்கும் ஐயா. இதுவரைக்கும் துன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டுமே மனசில் மட்டும் எப்பவுமே ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்குது அல்லவா? இது எனக்கு கிடக்காதா, இது வரைக்கும் எனக்கு நடக்காதா அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஐயா. ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த எதிர்பார்ப்பு என்று சொல்லக்கூடியதை நிறைவேறக்கூடிய காலமாக இந்த காலம் குருமங்கள யோகத்தால் நீங்கள் நிறைவேற்றி தரப்போகிற. அதாவது தனிப்பட்ட முறையில் நான் இதை ஏன் எடுத்தேன்னா நீங்கள் அதை செயல்பாடு நடந்த பிறகு தான் சொல்ல முடியும். இந்த குருமங்கள யோகம் தனிப்பட்ட முறையில் நான் எடுத்து கண்டக்ட் சொல்கிறதுக்கான காரணமே மங்களம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும் பொழுதெல்லாம் அந்த மங்களத்தோடு நாம் வாழ்வில் ஏற்படக்கூடிய மங்களமும் சேரும். இறைவன் கொடுத்த நவகிரகங்கள் என்ன கொடுக்குதோ அதுதான் நாம் பெறப்போகிறோம். என்னென்ன நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிவிடுவோம் ஒரு வார்த்தை. எல்லாத்தையுமே நான் செஞ்சிட்டேன் நான் செஞ்சிட்டேன்னு சொல்கிறோமில்ல, அந்த வார்த்தை இனிமேல் வராது. இறைவன் செய்கின்றார் என்ற எண்ணத்தை முதல்ல உருவாக்குவார். அந்த குருமங்கள யோகம் தனிப்பட்ட முறையில் இயங்காமல் எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய காலங்களாகும். இந்த சொன்ன பூவோடு சேர நாரும் மணக்கும் என்று சொல்கிற மாதிரி நாம் மாலையாக தொடுத்து அடுத்தவருக்கு சூடக்கூடிய காலமாக வருது ஐயா.
மகரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண பந்தங்களை உறவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாகும், அந்த தோஷங்களை நீக்கக்கூடிய காலங்களாகும். எல்லா விதமான பரிவனம், அதாவது சொல்கிறதுனா எல்லா விதமான பலாபலங்களை அனுபவிக்கின்ற காலங்களாக இந்த நாற்பத்தாறு நாட்கள் செயல்பட போதும். வெளியூர் வெளியூர் பயணங்களும் சுற்றுலா செல்லக்கூடிய பயணங்களும் ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்க போது செய்ய மனதிற்கு இதமாக இருப்பது. அதுவும் இல்லாமல் இதுவரை கிடைக்காத குலதெய்வ அருள் நம்மளுக்கு கிட்டக்கூடிய காலங்களாக ஐந்து என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது குலதெய்வ அருள் நம்மளுக்கு கிடைக்கலாம். அந்த முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கெட்டதான் போது, நம்ம குலதெய்வ அருளும் கெட்டதான் போது. இந்த காலம் இனிமையான காலம் என்றே நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன். முருகனே தெய்வம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இந்த நாமத்தையும் ஓம் சரவணபவ என்று சொல்லக்கூடிய நாமத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை எழுதி வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் ஒவ்வொரு நாளும் விலகுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஐயா நீங்கள் எழுதிட்டு தான் பாருங்கள். அந்த ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவண நூற்றி எட்டு முறை கால் வைக்கின்ற அடியில் அடுத்த வெடி வைக்க போகிறேன்னா ஓம் சரவண வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அந்த அரோகரா நாமம் இறைவனை நாம் சென்றடையும் போதெல்லாம் நம்முடைய பிரச்சனைகளை அவர் எடுத்துக்குவார். வேல் கொண்டு நம் வீணை தெய்வினைகளை அகற்றக்கூடியவர் முருகப்பெருமான். பிரச்சனையிலிருந்து நாம் எப்பவுமே வெளியே நிற்கிற மாதிரி தான் இருக்கும். பயப்படணும் அவசியமே இல்லை. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாற்பத்தாறு நாட்கள் நல்ல நிகழ்வுகள், அதாவது அதாவது எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு சுபம்தான் ஐயா. ஒரே வார்த்தை சொல்ல போனால் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளும் நம் இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்ததை கண்கூடாக பார்க்கலாம். இல்லறமோ இல்லறம் சார்ந்த உறவுகளோ தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய உறவுகளோ நம்மளுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ண தான் போகிறாங்க. தாய் வழி சொந்தங்களும் நம்மளுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணி பெரிய அளவில் நீங்கள் வரப்போகிறீங்க ஐயா. இது வரைக்கும் தந்தை ஸ்தானமோ தாயார் ஸ்தானமோ இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகப்போது. நல்ல உறவுகளில் நல்ல அன்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, பிரிந்திருந்த உறவுகள் கூட சேரக்கூடிய காலங்களாக இந்த காலங்கள் அமையும். இது மெதுவான விஷயம் என்னன்னா பிரிந்திருந்த உறவுகள் தான் இப்போ சேரப்போதையா. ரொம்ப நாளாக நம்ம தொடர்பு இல்லாமல் இருக்கவங்க கூட இப்போ வந்து லிங்க் ஆவாங்க. தொடர்பு செய்யக்கூடிய காலங்களாக வரப்போகுது. மனதிற்கு இதமாக இருக்க போது நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கின்ற காலங்களாக இந்த காலங்கள் மாறும். நல்ல முன்னேற்றம் என்பது நம் வாழ்வில் நடைபெறுவதை கண்கூடாக பார்க்கலாம். சின்னதாக ஒரு பயம் மட்டும் இருந்துனே இருக்கும், நம்மளுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா, இப்படியே தடை பண்ணி தடை பண்ணி போகிறதே அப்படின்ற எண்ணமெல்லாம் தோற்றுவிக்காமல் நல்லதே நடக்கும் என்ற எண்ணத்தை நாம் உருவாக்கி கொள்வோம். நம்ம எப்பவுமே நல்லதே நினைக்கணுமா. சதாஸ்து என்ற ஒரு வார்த்தையே இறைவன் நம்மளுக்கு கொடுத்த ஒரே ஒரு பாக்கியம். அப்படியே ஆகட்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்க போகுது நம்மளுக்கு. அதைத்தான் இறைவன் நம்மளுக்கு இந்த குருமங்கள யோகத்தில் குலதெய்வ அருள், இது வரைக்கும் கிட்டாத குலதெய்வ அருள் நம்மளுக்கு கிட்டி நம்மளுக்கு என்னென்ன தேவைகள், அதாவது கடமடை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு மேட்டூர் டேம்லேருந்து திறந்து விட்டாங்கன்னா காவிரி ஆற்றுல தண்ணி நேராக வந்து கடமடைக்கு வந்து சேரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். நல்ல நீர்நிலைகள் வந்து நம்ம விவசாயமாகட்டும், விவசாயம் சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாமே முன்னெடுக்க போகிறோம் சாமி. தொழிலாகட்டும், தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் பிரிவினைகள் எல்லாமே விலகப்போகுது. தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு எல்லாமே விலகி ஒன்று சேர்ந்து வாழ போகிற காலம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகரத்தை இந்த மாதங்கள் நாற்பத்தாறு நாட்கள் நல்ல நிகழ்வோடவோ அவங்க வாழ்வில் சந்தோஷம் என்றால் இந்த வாழ்க்கை நாட்களை எடுத்துக்கலாம் ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த வாழ்க்கையில் நாம் நான் வாழ்க்கையில் எடுத்துக்கிறோம், நானும் இருந்தேங்க அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்தி பார்க்கக்கூடிய காலங்களாகும், சுற்றுலா தலங்கள் செல்லக்கூடிய காலங்களாகும், திருமண பந்தத்தை உறவை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாகும். இதுவரைக்கும் மங்கள வாத்தியம் நம்ம வீட்டில் இல்லைன்னா அந்த மங்களத்தை ஓசையும் கேட்குற மாதிரி சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய காலங்களாகும். வெளியூர் சென்று நாம சந்து போகிறோம். இது வரைக்கும் நம்ம போகலாம், இனிமேல் சுப நிகழ்ச்சிகளை நாம் கலந்துக்கிற பாக்கியமாகும். அதை தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம். இதெல்லாம் விட நல்ல ஒரு பெயர் எடுனா அந்த பொறுப்பாளராக இருந்து நாம் அந்த வேலையை செய்ய போகிறோம். அதுவே பெரிய சுப, நல்ல ஒரு சுபர் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது சுப நிகழ்ச்சிகள் என்று சொல்லக்கூடிய காலமாகும். மனதிற்கு இதமாக இருக்கக்கூடிய காலமாகவும் மாறும். ஐயா, துன்பம் என்பது ஒரு பாகத்தில் இருக்கட்டும், மனிதன் இரவு பகல் என்று சொல்கிறோம் இல்லை, நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கட்டும் என்று சொல்கிற மாதிரி நம் வாழ்விலும் எல்லாம் இனிமேல் நல்லதே நடக்கும் என்பது மகரம் என்பது இனிமேல் ஒளிரும் ஒளிரும் ஒளிரும். பிரச்சனையிலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் விடுபடுவதாக கண் கண்கூடாகவே பார்க்கலாம். இனிமேல் பிரச்சனை என்பது நம்மளுக்கு இல்லடான்னு சொல்லிட்டு நாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த பழனி ஆண்டவனை வணங்கி வர வணங்கி வர, அதாவது அறுபடை வீட்டில் ஒரு வீடு நம்ம எடுத்துக்கினாவே போதுமானது. அந்த முருகனை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி திருச்செந்தூர் முருகனை வழிபடவும், அந்த அறுபடை வீட்டு முருகப்பெருமானை வழங்க திருத்தணி முருகனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.